மதுரை அருகே எட்டுநாழி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சிவசூரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் பெருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்குட்பட்ட 8 கிராமத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சிவசூரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. 100 ஆண்டுகளுக்கு மேலான மிகவும் பழமை வாய்ந்த கோவில் கும்பாபிஷேகம் நடத்த ஊர் பெரியோர்கள் திட்டமிட்டிருந்தனர். இந்நிலையில் நிகழும் சுபஸ்ரீ மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாச வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று துவதிதியை திதியும் பூர்ண நட்சத்திரமும் சத்தியோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் ஸ்ரீ சிவ சூரிய அம்மன் ஆலய திருக்கோவிலில் ஜூர்ணா தோதாரண மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. அப்பொழுது கோவிலில் உள்ள சுவாமிகளுக்கு பூஜிக்கப்பட்ட நீரை கோவில் கலசத்தில் ஊற்றி சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்தனர். முன்னதாக நேற்று யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலை பூஜையில் வைத்து பூஜை செய்தனர். அதேபோல் சுவாமிக்கு 16 வகையான அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. இன்று காலை கோபூஜையுடன் 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாகி ஓமம் நடைபெற்ற பின் விமான கலசங்களுக்கு பூஜிக்கப்பட்ட புனித நீரை தலையில் சுமந்தவாறு கோவிலை வலம் வந்த சிவாச்சாரியார்கள் கோவில் கலசத்தில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கலசங்களுக்கு தெளிக்கப்பட்ட புனித நீரை சுற்றியிருந்த பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
பராசக்தி, ஓம் சக்தி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்வாழ்கதிக்கு யாதுமே குறைவில்லை. மண்ணில் நல்ல கருமலா உலகம் பெண்ணில் நல்ல.
மேல ஊத்தாத, வழுக்குது. மரம் வழுக்குது, ஊத்தாத. கீழே போயிரு.
தண்ணியை தெளிங்க. பொம்பளை எல்லாம் மேக்கப் போட்டு வந்திருப்பா, பாவம். அவங்க மேக்கப் கலந்துடாம இருக்கணும்.
ஏ, தண்ணி ஊத்துங்க, ஏசுறாங்க. பராசக்தி, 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 பராசக்தி.